ஏறக்குறைய இருநூத்தி ஐம்பத்தி நாலு மருத்துவ பணியிடங்கள் உள்ள நம்முடைய ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வெறும் தொண்ணூத்தி எட்டு மருத்துவர்கள் மட்டுமே பணியாற்றுகிற அவலம் நீடிக்கிறது. அந்த தொண்ணூத்தி எட்டு மருத்துவர்களில் சற்றேறக்குறைய அறுபது பேர் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றுகிற மருத்துவர். ஒரு காலி பணியிடத்தை கூட நிரப்ப முடியாத நிலை இருக்கிறது. காலி பணியிடம் நிரப்பப்பட வேண்டும் என்று சொன்னால் அது அரசு மருத்துவ பணியிடமாக அறிவிக்கப்பட வேண்டும். அரசு மருத்துவ பணியிடமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்றால் அது அரசு மருத்துவத்துறையோடு இணைக்கப்பட வேண்டும். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோடும் இல்லாமல் அரசு மருத்துவத்துறையோடும் இல்லாமல் ரெண்டும் கெட்டான் நிலையில் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கடந்த மூன்றாண்டு காலமாக திரிசங்கு நிலையில் இருக்கிறது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலிருந்து கிடைக்கிற மானியத்தின் ஒரு பகுதியை ஒரு சிறப்பு அரசாணையின் மூலமாக ராஜா மருத்துவ முத்தையா மருத்துவக் கல்லூரிக்கு திருப்பி அதன் மூலம் அங்கே நிர்வாகம் மேற்கொள்ளப்படுகிறது. ஆகவே இந்த சிக்கலை தீர்க்கிற வகையில் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரியை தமிழக அரசின் மருத்துவத்துறையோடு இணைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கடந்த இரண்டாண்டு காலமாக சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் அனைவரும் வலியுறுத்தி வருகிறோம். நிதித்துறை தொடர்ந்து கேள்வி எழுப்புகிற காரணத்தினால் நிதித்துறை இந்த கோப்புகளுக்கு இன்னும் ஒப்புதல் அளிக்கவில்லை என்கிற அடிப்படையில் இந்த அரசாணை வெளியிடப்படுவது தொடர்ந்து தாமதமாகிறது. இதனால் மருத்துவக் கல்லூரியின் தரம் சரிந்து கிடக்கிறது. மருத்துவ மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. எல்லாவற்றையும் தாண்டி ஒரே ஒரு சிறப்பு மருத்துவ துறை கூட, கார்டியாலஜி, நியூராலஜி என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு மருத்துவ துறை கூட இங்கு உருவாக்கப்படவில்லை. போஸ்ட்மார்ட்டம் என்று சொல்லப்படுகிற பிணக்கூராய்வு நடைமுறையே இல்லாத ஒரு மருத்துவக் கல்லூரி மிக அடிப்படையான நடைமுறை அது. அப்படிப்பட்ட ஒரு நடைமுறையே செய்ய முடியாத மருத்துவக் கல்லூரியாக சிதம்பரம் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி இருக்கு. ஆகவே உடனடியாக உடனடியாக தமிழக அரசு நிதித்துறை எழுப்புகிற கேள்விகளை காரணம் காட்டாமல் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரியை அரசு மருத்துவக் கல்லூரியோடு இணைக்க வேண்டும். ஒரே சமயத்தில் ஐம்பது பேர் உயிரிழந்தார்கள் என்று சொன்னால் அது ஊடகங்களில் தேசத்தின் கவனத்தை பெறுகிறது. ஆனால் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக கடந்த பத்தாண்டுகளில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இங்கே சிகிச்சை பலனின்றி மரணித்திருக்கிறார்கள். இந்த மரணங்களுக்கு யார் பொறுப்பு என்கிற கேள்வியை மக்கள் மன்றத்திலிருந்து பணிவோடு எழுப்ப விரும்புகிறோம். ஆகவே தமிழக அரசு தாமதிக்காமல் உடனடியாக ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை அரசு மருத்துவத்துறையோடு இணைக்கும்.
அரசாணை அப்சார்ப்ஷன் ஜிஓவை வெளியிட வேண்டும். அதே சமயத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை அரசுடைமையாக்கிய போது அது அண்ணாமலை பல்கலைக்கழகம் என்றே அதே பெயரில் தொடர்கிறது. ஆகவே ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் ராஜா முத்தையா அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்கிற பெயராலேயே தமிழக அரசு பெயர் சூட்டி அழைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதற்கான அனைத்து கட்சிகள் பங்கேற்கிற ஆர்ப்பாட்டம் இன்று சிதம்பரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார், மா சுப்பிரமணியன் போன வருஷம் சொன்ன சொன்னதில் வந்து எல்லா நிதியும் கொடுத்தாச்சு, இதுக்கு மருத்துவத்துக்கான உதவீடும் எல்லாமே அளவுக்கு அதிகமாக கொடுக்குறோம். ஆனால் இங்கே சிகிச்சை சரியான முறையில் சிகிச்சை அளிக்கப்படலைன்னா எனக்கு என்கிட்ட புகார் கூறினா தகுந்த நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா இது தலைகீழாகவே இருக்குது அந்த கருத்து வேறுபாடு.
முறையில் பதிவு.
சரிங்க.